Hi friends, welcome to my channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சில பூச்செடிகள்லாம் வச்சுருக்கோம். அதை பற்றின ஒரு வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக வந்து நான் இந்த வச்சுருக்க இந்த பூக்கள் செடிகள் எல்லாமே நான் நர்சரியில் தான் வாங்கினேன். ஆக்சுவலாக அந்த அக்கா கிட்ட வாங்கும்போது இது 30 ருபீஸ்ன்னு சொல்லி கொடுத்தாங்க மல்லிகைப்பூ செடின்ட்டு. அது ஒரே ஒரு ஸ்டெம் மட்டும்தான் இருந்துச்சு, ரெண்டே ரெண்டு இலை தான் இருந்துச்சு. அப்புறம் நான் வச்சு இதெல்லாம் நிறைய இலைகள்லாம் உண்டாகிருச்சு. இப்போது நிறைய பூக்களும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பூக்கள் போதும் அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அந்த ஏரியாவே, அந்த இடமே அவ்வளோ ஒரு ஸ்மெல் இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும் அந்த நேரத்தில். அது பூக்கும்போது நல்லா இருக்கும். இப்போ நிறைய பூக்கள் வச்சிருச்சு. இதை எடுத்து வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே இப்போ நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரோஸ். யாருக்கெல்லாம் பூ ரோஸ் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ தயவு செய்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் ரோஸை வாங்கி வைங்க. அது எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்படியாப்பட்ட நேரத்துலையும் பூக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து நான் அவங்கக்கிட்ட தான் வாங்கியிருந்தேன். இது வந்து குட்டியாக தான் இருக்கும். பெரிய ரோஸும் இருந்துச்சு. நான் குட்டியாக தான் ப்ரிஃபர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதுவுமே நிறைய மொட்டுக்கள். இது எடுத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்தது இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூக்கள் நிறைய இருக்குது. டெய்லி பூத்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம சாமிக்கு வச்சுக்கலாம். ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ் இருந்தால் அவங்களுக்கும் வச்சு விடலாம். சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு 7 இதழ் கொண்ட அந்த கொடி மாதிரி வளர்ந்துருச்சு. அதனால் அதையும் வெட்டி எடுத்துடலான்ட்டு, ஏன்னா தேவையான சத்தெல்லாம் அதுவும் உறிஞ்சிரும் அப்படின்னாங்க. சரி அதையும் வெட்டி எடுத்துடலாமேன்ட்டு. இதுவுமே ரோஸு தான். 2 நாற்று வாங்கி வச்சோம். அது 20 ருபீஸ் நாங்கள் ஒரு நாற்று. அதுவுமே ஒன்று வளர்கிற மாதிரி இருக்குது, ஒன்று வந்து ரொம்ப வளருமோ வளராதோன்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக அதுவுமே பன்னீர் மாதிரி தான் சொன்னாங்க, நாட் ரோஸ்ன்னு தான் சொன்னாங்க அந்த அண்ணா விற்கிறவண்ண. அடுத்து பார்த்திங்கன்னா இது பிங்கிஷ் மாதிரி தான் இருக்குது. டார்க் பிங்க்கு மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரெட்டெல்லாம் கிடையாது, பிங்கிஷ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த பெட்டல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அது அவ்வளோ ஒரு வெல்வெட் மாதிரி இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும் இது பார்க்கவே. நார்மல் அந்த ரோஸ் மாதிரி இல்லாமல் அதோட பெட்டல்ஸ் வந்து அவ்வளோ ஒரு என்ன சார் வெல்வெட். இதுவுமே ஒரு இலை தான் இருந்தது. ஆனால் இப்போது நிறைய இலைகள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, மொட்டுக்கள் நிறைய வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கட்டர் வந்து நாங்கள் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். நல்லா இருக்குது. இதுவுமே அந்த 7 இதழ் இது வளரத ஆரம்பிச்சிருச்சு. அதையும் வெட்டி எடுத்துடலாமேன்ட்டு. கட்டர் நல்லாவே இருக்குது. எவ்வளோ நாளும் கட் பண்ணுது, நல்லா இருக்குது. அதோட ஒரு 3 இதுவும் கொடுத்துருந்தாங்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அதுவும் நல்லாயிருக்கு, யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்குது. இது வந்து 3 குச்சி வச்சுருந்தேன், பன்னீர் ரோஸ் தான் வச்சுருந்தேன். அது சரியாகவே வளரல. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே அந்த அக்கா கிட்ட தான் வாங்கியிருந்தேன். ஒரே ஒரு ஸ்டெம்மு ஒரு இலை தான் இருந்தது. நான் வாங்குறப்ப ஒரு 3 மாதத்தில் நல்ல இலைகள்லாம் பிடிச்சி சூப்பராக வந்துடுச்சு. அதுக்கு காரணம்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிற மண் கலவை தான்.
நீங்கள் கிச்சனில் விழுகிற வேஸ்ட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இதில் போட்டு போட்டு விட்டிங்கன்னா, நான் அப்படி தான் போட்டேன், நல்லா சத்து பிடிச்சிக்கிச்சு. அது வேஸ்ட்டெல்லாம் இதில் கொண்டு வந்து கொட்டி கொட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா பூக்குது. நல்லா அதுக்கு தேவையான உரம், கெமிக்கலே தேவையில்லை, அதுவே போதும். அப்புறம் 15 டேஸ்க்கு கொஞ்சம் வந்து இந்த மாவு புளிக்க வச்சு அந்த தண்ணியை மட்டும் நான் எல்லாத்துக்கும் ஊற்றி விடுவேன். அது மட்டும்தான் இப்போதைக்கு செய்கிறேன். Thanks for வாட்சிங்.